இந்த கூமுட்டைங்கன்னு சொல்லியிருக்காரு, ஏகப்பட்ட விஷயங்கள் பேசியிருக்காரு டூ கே கிட்ஸை பத்தி. இது எப்படி இத்தனை டூ கே கிட்ஸுக்கு தெரியாம போச்சு அப்படிங்கிறது தெரியல. ஒருவேளை அப்படிப்பட்ட டூ கே கிட்ஸ்ல ஒரு ஆள் தான் பாலா, இல்ல டூ கே கிட்ஸுக்கு நல்லது செய்ய வந்திருக்க ஒரு ஆள் தான் பாலா அப்படின்றதுனால ஒருவேளை பாலாக்கு எதிரியா இருப்பாரோ நம்ம உமாபதி அண்ணங்கிறது எனக்கு பெரிய டவுட்டா இருக்கு. அதுக்கான ஆதாரங்கள் எல்லாமே என்கிட்ட இருக்கு. ஆஹ் அதுல நம்ம உள்ள உள்ள பெருசா போய்க்க வேணாம், அதுல உள்ள நம்ம பெருசா போய்க்க வேணாம் அப்படின்னு அண்ணன் ஸ்டைல சொல்ல, உண்மையிலே ஆதாரங்கள் என்கிட்ட இருக்கு. அது எல்லாத்தையும் நான் தேவைப்பட்டா இல்ல கண்டிப்பா வெளியிடுறேன்.
அதே மாதிரி டூ கே கிட்ஸ் இருக்குல்ல லூசுகள், இதை தூண்டி விடுறாங்க. இப்போ ஆகப்பெரும் கூவைங்க, புரியுதா? எண்பது எழுபது பர்சன்ட் அப்படி தான் டூ கே கிட்ஸு. அறிவாளி இருக்கான், ஜீனியஸ், அது எல்லாத்துலேயும் இருக்காங்க. ஆனால் டூ கே கிட்ஸ் மாதிரி ஒரு கூமுட்டை கும்பலை பார்க்கவே முடியாது. ஏன்னா அதில் பார்த்தா இவ்வளோ அறிவாளி ஆயிடுச்சு அந்த பிள்ளை அப்படின்னு நினைப்பாங்க. இப்போ இது பாகிஸ்தான் பிரச்சனையெல்லாம் பார்க்கணும்னு பார்த்தா நேபாள் பிரச்சனை வரைக்கும் பார்க்குது.
இது செங்கோட்டையன் டெல்லி போனது வரைக்கும் உனக்கு தெரியும்.
இப்போ பாரு பார்த்துக்கிட்டு இருக்கேன், லைவ்ல பார்த்துட்டு இருக்குன்னு அவங்க நினச்சிட்டு இருப்பாங்க. இது சைடில் ஓட்டிக்கிட்டு இருக்கேன் அவனே அப்படின்றது யாருக்கு தெரியும்? சைடில் ஓட்டிக்கிட்டு இருக்கு.